நாமக்கல் மாவட்டம் முத்துக்காப்பட்டியில் பெரியண்ணன் கவுண்டர் குமாரசாமி நினைவு அறக்கட்டளை சார்பாக பிரம்மாண்ட பொங்கல் விளையாட்டு விழா ஜனவரி பதினேழு சனிக்கிழமை அமரர் குமாரசாமி ஆசிரியர் விளையாட்டு திடலில் டாக்டர் பழனி ஜி பெரியசாமி அவர்கள் தலைமையில் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள் மற்றும் உங்களை எல்லாம் மகிழ்விக்க பட்டிமன்ற பேச்சாளர் நகைச்சுவை தென்றல் மஞ்சுநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். விழாவில் காலை ஆறு மணிக்கு மாரத்தான் ஓட்டத்தினை நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி விமலா I P S அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். காலை ஒன்பது மணி முதல் இசை நாற்காலி, ஸ்லோ சைக்கிள், கயிறு இழுத்தல், வாலிபால், கபடி, பானை உடைத்தல் போன்ற பல விளையாட்டு போட்டிகள் நடைபெறவுள்ளது. போட்டிகளில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்படும். பரிசுகள் வழங்கி சிறப்பு செய்பவர் மண்ணின் மைந்தர் கே செல்வம் யுஎஸ்ஏ. உங்கள் பண்டிகை ஜாலியாகவும் உற்சாகமாகவும் கொண்டாடி மகிழ்ந்திட அனைவரும் வாரி வாரி. அன்புடன் அழைக்கும் ஊர் பொதுமக்கள் முத்துக்காப்பட்டி.